துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழர் தான் தமிழருக்காக வாக்களிப்பு நாகேந்திரன் பாராட்டு பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் செங்கோட்டையன் ஹரித்வார் செல்வதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் எட்டு மாதங்களுக்கு பிறகு நடைபெறவிருக்கும் தேர்தலில் இன்னும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் என்றார் துணை ஜனாதிபதி வாக்களிப்பில் தனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார் ராகுல் காந்தி குறித்த கேள்விக்கு வெளிநாட்டில் பிறந்த ராகுல் காந்திக்கு இந்தியர் என்ற உணர்வு வராது என்றார் மேலும் தமிழ்நாடு காவல்துறை தற்போது திமுக அரசின் ஏவல் துறையாகவே செயல்படுகிறது என்றும் தான் தனிப்பட்ட முறையில் சந்தித்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளை திடீரென பணிமாற்றம் செய்துள்ளதை முற்றிலும் தவறான நடவடிக்கை என சுட்டிக்காட்டினார் தமிழகம் சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுகையில் பத்து வயது பெண்கள் முதல் எழுபது வயது பெண்கள் வரை பாலியல் துன்பத்தை எதிர்கொண்டு வருகின்றனர் எனவும் சுதந்திரம் அடைந்த முதல் நாளிலிருந்து தமிழ்நாட்டில் நடந்த மிக மோசமான ஆட்சியானது இக்காலத்தில் நடக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார் ஏர்போர்ட் மூர்த்தி கைது தொடர்பாக பதிலளிக்கையில் அடித்தவர்கள் மீது வழக்கு தொடராமல் அடிபட்டவர்கள் மீது வழக்கு தொடரும் அரசு தமிழக அரசுதான் என்று கூறினார் வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய புதுக்கிர நடவடிக்கை இருக்கிறதா சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் அரிதுவாக போகணும்னு சொல்லியிருக்காரு அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது சார் எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம் கூட

எடப்பாடிக்கும் ஈஸியாக எடப்பாடி மற்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரணிக்கோ மக்களை சந்தித்து கூட்டத்துக்கு ஈஸியாக வந்து அதாவது உரிமை கிடைக்கிறது ஆனால் தாவே தா விஜய்க்கு மொத்தம் இது வந்து மறுக்கப்படுறதுக்கு தலைவர்கள் வந்து சொல்லிட்டு இல்லை அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா அது வந்து என்ன விஷயம் என்னங்கிறது அதை பற்றி நான் எதுவும் கருத்து என்னுடைய கருத்து சொல்ல முடியாது குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்க வந்து ராகுல் காந்தி மலேசியாவில் இருக்க தகவல் வந்து மலேசியாவில் அதாவது தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தமிழன் என்கிற உணர்வு இருக்கணும் இந்தியாவில் உள்ள ஒரு பிரஜைக்கு இந்தியன் என்கிற உணர்வு வேணும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம தமிழ் இந்தியாவுடைய உணர்வு வராது அது மாதிரி தமிழனுடைய தமிழனாக இருந்து வாக்களிக்க தமிழனுக்கு ஒரு உரிமையிலும் பெற்றுக்கொள்ளலாம் சார் தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசினுடைய ஏவல் துறையாக இருக்கு நேற்று முன்தினம் எங்கள் கட்சியை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் வந்து ஒரு மருத்துவமனை மருத்துவமனைக்கு போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு என்ன ஒன்றா ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்கறதுங்க வந்துட்டு போயிருக்காங்க ஆனால் உடனே அவரை பல்வேறு குற்றப்பிரியில் வழக்குகளை பதிவு செஞ்சு உடனே சிறையில் அடைச்சிட்டாங்க அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் கடலூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க எந்த விதத்தில் நியாயம் அது காவல்துறை என்ன வந்து ரெண்டு போலீஸ்காரர்கள் என்ன வந்து சந்தித்தாங்க உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வெளியூருக்கு மாற்றிட்டாங்க இதுதானே இந்த ஆட்சியில் நடக்குது அது மட்டும் இல்லை எத்தனை இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு கூட பத்திரிகைகளை செய்திருக்கு பாலியல் வன்கொடுமை பத்து வயசு குழந்தைலேருந்து எழுபது வயசு பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமை முயற்சி ஆசிரியர்கள்லாம் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் எல்லாம் போகையோடு தான் உள்ளே வர்றாங்க தலைமை ஆசிரியர்கள் வந்து மாணவிகளுக்கும் பாலியல் வன்கொடுமை இதுவரையிலும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த ஒரு நாலு வருடசத்திலும் இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஆட்சி எங்கேயுமே கிடையாது ஆட்சி வந்து கட்டுப்பாடு இல்லை அவ்வளவு சார் சொன்ன காவல்துறை வந்து அடிபட்டவங்களுக்கு மேல வழக்கு அடிச்சவங்க மேல வழக்கு இல்லை காரணம் அவங்க வந்து திமுக கூட்டணியினுடைய ஆதரவாளரை இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் ஒரு தலைகீழாக நடக்கும் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களே பிடிச்சி உள்ளே போடுறாங்க அதுதான் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்